லங்காஸ்ரீல நாங்க பார்த்தோம் இன்டர்வியூல அந்த பேரண்ட்ஸ் வந்து ஒரு கையில லெட்டர் ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த மாணவி கடைசி எழுதுன்னு சொல்லி அந்த லெட்டர்ல அந்த சம்பந்தப்பட்ட ஆசிரியரோட பேர் இருக்கான்னு எல்லாரும் கேட்டுக்கொண்டாங்க. அதை உறுதிப்படுத்த முடியுமா?
அந்த கடிதத்துல அந்த மாணவி மேக்ஸ் லேப்ல அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னு வரைஞ்சிருக்கிறார் வரைஞ்சிருக்க சம்பவம் என்ன வரைஞ்சிருக்காரு, இன்னும் என்ன சாட்சி அவசியம்?
நீக்கம் செய்யப்படும் பிரின்சிபல் நாளையில இருந்து வர மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம். இரண்டாவது இரண்டாவது அந்த சார் மாஸ்டர் என்ன பேர் அவரு? சிவா. சிவா அவர் மேல அவர் மேல அது தேர்டா. செகண்ட் வந்து அவங்க மேல இருக்கிற வழக்கை வந்து விசாரிச்சு அவங்களுக்கு உரிய சிசிடிவி ஃபுட்டேஜ் என்னென்ன எடுக்கணுமோ அதெல்லாம் ஆராய்ஞ்சு நாளைக்குள்ள அவருக்கு எடுக்க வேண்டிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
எடுக்கப்படும்.
அதுக்கப்புறம் மூன்றாவது மிஸ்டர் சிவாவை அரெஸ்ட் செய்ய ஏண்டா verbal verbal abuse verbal abuse பண்ணிருக்கனால அவரே இன்றைக்கு இன்றைக்கு ஜனாதிபதியோட கலந்து ஆலோசிச்சு இதுக்கான சரியான தீர்வை வந்து வழங்குவேன்னு எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க.
அரெஸ்ட் பண்ண சொல்லிருக்கேன் இமிடியேட். உறுதிமொழி இல்ல, சத்திய பிரமாணமே பண்ணிட்டாங்க.
உறுதிமொழியில சத்திய பிரமாணம் பண்ணிட்டாங்க.
இந்த மூணு பேருக்கான
இந்த மூணு நடக்கும் நடக்கும் நடக்கும்.
கிடைக்கும்.
நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போகாது.
பண்ணுவாங்க.
இது இது யார் சொன்னது? இது யார் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
ஜனாதிபதியோட செக்ரட்டரி பிரதிநிதி அவர் இல்ல சார், இப்பதான் வெளியே போயிருக்கிறாரு. அதனால அவரோட பிரதிநிதியோட நாம இவ்வளவு நேரம்
இமிடியேட் அவுட்.
நைட்டு ஜனாதிபதியோட பேட்டி.
இன்றைக்கு நைட்டுக்கு ஆலோசனை.
இன்று எங்களுக்கு தெரியும், ராமநாதன் லேடிஸ் காலேஜில் ஒரு மாண ஒரு மாணவி மாணவி பத்தாம் மாசம் இருபத்தி மூணாம் தேதி பாடசாலையில் அவங்களுக்கு வந்து பாலியல் துன்பம் ஒன்று நடந்துச்சு. இது சம்பந்தமாக எங்களுக்கு தெரியும், பாடசாலை இது சம்பந்தமாக பாடசாலைக்கு பெற்றோர்களால் முறைப்பாடு கொடுத்தாலும் கல்வி அமைச்சு இப்போ ஒரு எத்தனை மாசம் போயிருக்குது, கல்வி அமைச்சு சொல்றது இது தெரியாதுன்ட்டு பெற்றோர் எங்க போயிட்டு சொல்றது? பெற்றோர் பாடசாலை அதிபருக்கு இது சம்பந்தமாக முறைப்பாடு கொடுத்த பிந்தி அதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது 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 கல்வி அமைச்சு சொல்லலாம்னு சொல் தெரியாதுன்னு சொல்ல இயலாது. என்ன நடந்திருக்குது? இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த மாணவி இறந்து போன பிந்தி இன்று தான் நடவடிக்கை என்னது? அந்த ஆசிரியரை புத்தளத்துக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க, பிரின்சிபலுக்கு கேட்கிறாங்க, நீங்க இந்த இந்த வேலைகள் செய்யாத காரணம் என்னது? எவ்வளவு நாள் போயிருக்கு. இதுக்கு இந்த இந்த மக உயிர் கொடுக்க வேணுமா? அதெல்லாம் கேட்கணும். எங்க நீதி இருக்குது? இவ்வளவு இப்படி ஒரு பாடசாலையில இப்படி ஒரு சம்பவம் நடந்தா எங்க பாதுகாப்பு, என்ன செயல்பாடு? ஒண்ணுமே இல்லை. நாங்க சொல்றோம் இதுக்கு நீதி வேண்டும். இப்ப இது வந்து இப்ப நீதி நீதிக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது, ஒரு உயிரை கொடுக்க வேண்டி இருக்குது. இப்ப நாங்க கண்டோம், இப்ப இன்று முழு நாளும் இந்த இந்த பெற்றோர்கள் எல்லோரும் இந்த செயல்பட்ட பாடசாலை முன்னுக்கு இருந்து நாங்க ஜனாதிபதி செயலத்துக்கு வந்தோம். ஜனாதிபதி டிரெக்டர் ஜெனரல் நாங்க சந்திச்சோம். நாங்க சொன்னோம் இதுக்கு ஒரு நீதி வேணும், கல்வி அமைச்சில இதுக்கான செயல்பாடு ஒன்றும் இல்லை, சரியான செயல்பாடு. இவங்க கேட்கிறாங்க பெற்றோர் ஏன் போலீஸுக்கு போக இல்லைன்ட்டு. பெற்றோர் போலீஸுக்கு போறதே எப்படி போறது? பாதுகாப்பு எங்க? எங்களுக்கு தெரியும், போலீஸுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணா இப்படி ஒரு பிள்ளைகள் சம்பந்தமாக அந்த பிள்ளைகள் அது சம்பந்தமாக கேவலம் ஒன்று வரும், ஒரு பிரச்சனை வரும். பாடசாலை இந்த பிள்ளைக்கு எதிராக தான் பேர் வேலை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அதனால நாங்க சொல்றோம், இதுக்கும் ஒரு செயல்பாடு வேணும். அப்படி செயல்பாடு இல்லாம இயலாது. எங்களுக்கு தெரியும், இது இது சம்பந்தமாக அறிவிச்சது யாரு? போலீஸுக்கு அறிவிச்சது வந்து ஜேமோ தான் அறிவிச்சது, வேற யாரும் இல்லை. அவங்க இன்ரைட்டிங் இந்த மா இந்த மாணவிக்கு என்ன சரி பிரச்சனை இருக்குதான்ட்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி செக் பண்ணிருக்கிறாங்க. சோயிஸ் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிருக்கிறாங்க, லேடி டிவிஷனில் செக் பண்ணிருக்கிறாங்க, எல்லா டாக்டரும் ப்ரூவ் பண்ணி சொல்லியிருக்காங்க இந்த மாணவிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்குதுன்ட்டு. அந்த அந்த சாட்சிகள் இருக்கக்குள்ள தான் பாடசாலை அதிபர் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. அவர் டாக்டர் அவங்க ஆ எப்படி ஒண்ணுமில்லை சொல்ற? பாடசாலை அதிபர்கள் யார் பக்கத்தில் இருக்கணும்? மாணவர் பக்கத்தில் இருக்கணும். அப்படியா இருக்கிறாங்க. இந்த மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்குது. அதனால நாங்க சொல்றோம், இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அதோடு எங்களுக்கு தெரியும், இந்த பாடசாலை இந்த மாணவி சம்பந்தமாக அந்த அம்மா கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி அவர் படிக்கிற படிக்கிற ஒரு செயல்பாடுக்கு வந்தாங்க. வந்த பின் என்ன நடந்துச்சு? அந்த டியூஷன் கிளாஸ்ல ஒரு அந்த டியூஷன் சொந்தக்கார சிவானந்த சொல்றவர், இது அவர் யாரு? எங்களுக்கு என்பிபியில் ஒரு தலை ஒரு செயல்பாடாளராக இருக்காங்க. நாங்க அது என்பிபி தெரிஞ்சு சொல்லிட்டு சரி இல்லை, ஆனால் செயல்பாடாளர் இருந்தாலும் அவருக்கு எதிராக நடக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்கிறோம் நாங்கள் உறுதியாக சொன்னோம். அது செய்ய செய்யப்பட வேண்டும். அது அரசியல் ஆகக்கூடாது. அதில் அதோட எங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பதினோரு பதினோராம் ஆண்டு ஒரு மாணவியை பாடசாலையில் மாற்ற இயலாது. இப்போ வந்து மாற்றி வேற ஸ்கூலுக்கு போட்டிருக்குது. எப்படி போட்டாங்க? அப்ப பாடசாலை மாணவியா மாறணும். ஏன் சார் மாற்ற இயலாதா? எங்களுக்கு இது விசேஷமா எங்களுக்கு தெரியும், கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ண பிந்தி உள்ள உள்ளுக்கு மூணு நாள் போன பிந்தியும் அவர் இருக்கார். அப்ப அப்படி எங்கள் சாதாரணமாக தாவன கோவைப்படி ஒரு நடவடிக்கையும் எடுத்து இல்லை. இப்ப இந்த மாணவி உயிரை கொடுத்த பிந்தி தான் எல்லாருக்கும் கண் திறந்திருக்குது. அப்ப இந்த அந்த மாணவி வாழ்க்கையே இல்லை. இப்படி வேணுமா? நாங்க சொல்றோம், இலங்கையில இது கடைசி சம்பவமா இருக்கணும். கல்வி அமைச்சு ஒரு முறையான செயல்பாடுக்கு அவர் வரணும். இப்படியான இப்படியான பிரச்சனைகளுக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கணும்? இது ஒரு நடவடிக்கையும் இல்லை, ஒன்னையும் பார்க்கறது இல்லை. அதனால நாங்கள் உறுதியாக சொல்றோம், இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதோட இன்று இந்த போராட்டத்துக்கு வந்திருந்திருக்கிறது, காலையில பாடசாலைக்கு நடந்த போராட்டத்தில் பல மாணவிகள் வந்திருக்கிறாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கு. அப்ப பாடசாலை சில ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் என்ன சொல்றீங்க? ஆ வந்தவங்க நாங்க பார்த்துக்கொள்வோம். நாங்க சொல்றோம், அவங்களுக்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு அது அப்படி செய்ய இயலாது. இந்த மாணவி பாடசாலை விலகி போகக்குள்ள கூட சிலவங்க அந்த சில ஆசிரியர்கள் ஆசிரியர் குலத்துக்கே கேவலமான நடந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும். நாங்க ஆசிரியர் சங்கம்ங்கிற வகையில சொல்றோம், இது வந்து ஆசிரியர் சேவைக்கே ஒரு கேவலமான செயல்பாடு. அதனால அப்படி அப்படி தவறா நடந்து எல்லா ஆசிரியர் அதிபர்களுக்கும் நடவடிக்கை இந்த பாடசாலை சமுதாயம் எடுக்க வேண்டும் நாங்கள் உறுதியாக சொல்றோம்.
சார், ஒரு ஒரு கொஸ்டின் என்னன்னு சொன்னா, இப்ப மருத்துவ அறிக்கைகள்லையும் அந்த உறுதிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ரைட், ஓகே. அதே மாதிரி லங்காஸ்ரீல நாங்க பார்த்தோம் இன்டர்வியூல அந்த பேரண்ட்ஸ் வந்து ஒரு கையில லெட்டர் ஒன்று வச்சிருந்தாங்க.
அந்த மாணவி கடைசி எழுதுன சொல்லு அந்த லெட்டர்ல அந்த சம்பந்தப்பட்ட ஆசிரியரோட பேர் இருக்கான்னு எல்லாரும் கேட்டு அதை உறுதிப்படுத்த முடியுமா?
அந்த அந்த கடி அந்த கடிதத்தில் அந்த கடிதத்தில் அந்த கடிதத்தில் அந்த மாணவி அந்த அந்த கிளா அந்த சயின்ஸ் மேக்ஸ் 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 லேப்ல அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்ட்டு வரைஞ்சிருக்கிறார் வரைஞ்சிருக்கார் சம்பவம் வரைஞ்சு என்ன வரைஞ்சிருக்காரு, இன்னும் என்ன சாட்சி அவசியம், எல்லாம் வரைஞ்சிருக்காங்க.